ஹலோ மக்களே, welcome back to Tamil Miracle Makers. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா Eggbriyani. இந்த Eggbriyani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னன்னு பாருங்கள். நான் ஆறு முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், பிரியாணியில் அன்னாசிப்பூ, ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு டேபிள் ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. நான் மூணு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கறி மசால் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு, கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரிசியும் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சூப்பராக Eggbriyani வீட்லேயே செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. நாம் வேக வச்சுருக்க முட்டையை இந்த மாதிரி எடுத்து லைன் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கத்தியில் மெதுவாக லைன் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்க மிளகாய்த்தூள் உப்பையும் சேர்த்துட்டு வேக வச்சுருக்க முட்டையை இப்போ அதில் போட்டு நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த காரம் அப்போ தான் முட்டைக்குள்ளே ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதனால் பேனில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இந்த மாதிரி முட்டையை லைட்டாக காரத்தோட வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் வறுத்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு குக்கரில் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட்டானதும் அன்னாசிப்பூ, ஏலக்காய், பட்டை, லவங்கம், பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வணக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணங்கணும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வணக்கி விட்டுட்டே இருங்க. தக்காளி குயிக்காக வணங்குறதுக்காகவும் நம்ம இப்போவே வந்து உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. தக்காளி குயிக்காகவே வணங்கிரும், ஏன்னா நம்ம கல்லுப்பு சேர்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட மிளகாய் தூள், அது கூட பிரியாணி மசாலா. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிரியாணி மசாலா இல்லைனா மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லியும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த அரிசியில் வேணால் இந்த பிரியாணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு எட்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட இப்போது நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க முட்டையும் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வறுத்து வச்சுருக்க முட்டையை இப்போ ஆட் பண்ணிட்டேன். முட்டையை ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விடுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு பிரியாணி. அரிசி நல்லா வெந்திருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணதும் போட்டு கிளறாமல் சும்மா மேலோட எடுத்து போடுங்க, இல்லைன்னா முட்டை வந்து உடஞ்சிடும். இங்கே பாருங்கள், அரிசி நல்லா வெந்திருக்கு. இதோட வாசனையும் சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட் வந்து மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். Eggbriyani ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணுங்கள். Eggbriyani ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.